மல்லி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இதே மாதிரிதான் இருக்கணும்.
டேய், அங்க பாருடா மல்லிகா.
மல்லிகாவா?
வீட்டுக்கு போனதும் சுத்தி போறேன்.
முதல்ல பார்த்ததை விட
ஞாபகம், பழைய ஞாபகம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
நல்லா இருக்கியா விஜி?
உன்னை பார்க்காம டல்லா தான் இருந்தேன், ஆனா இப்ப நல்லா இருக்கேன். ஆமா, உன் செல் நம்பர் மாத்திட்டியா?
ஆமா.
ம், உன் செல் நம்பர் சொல்றியா?
தம்பி,
நைன்.
ஆ,
நான் வீட்டைய செல் நம்பரையும் மாத்த போறேன்.
ஓஹோ,
புது நம்பர் வாங்கினதை உனக்கு தாரேன். அம்மா மல்லி, அந்த கடையில போய் நீ அல்வா வாங்கிட்டு நில்லு, தம்பி கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வார.
விஜி, நாம அப்புறமா பார்க்கலாம்.
ம்,
பாய்.
ஐயா ராசா, என் வாழ்க்கையில விளக்கேத்தி வச்ச நீ தான், அதை நீயே அழிச்சிடாத ஐயா.
என்னையா சொல்ற?
கறிக்கடை பாயி, பூக்கடை சங்கரு, மல்லிகை கடை மஸ்தா, நீ நானு, இந்த அஞ்சு பேர்ல யாரோட ஓடி போகலாம்னு அவளுக்கு ஒரு குழப்பம்.
ஹாய் மல்லி, இங்க தினம் வருவியா?
ஹாய். இல்ல, இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பம். அதான் சீட்டு குலுக்கி போட்டு சாமி கிட்ட ஒரு முடிவு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன குழப்பம்னு சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
சாமி கிட்டே அதை கேட்கலாம். நீயே ஒரு சீட்டு எடுத்து என்கிட்ட கொடு.
இந்தா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்ன வந்திருக்கு?
அது சீக்ரெட், நாளைக்கு உங்களுக்கே அது தெரியும்.
விசி தம்பி, நானே நிரந்தர புருஷனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அதெல்லாம் சரிதானே, என்ன விஷயமா மொட்டை போட்டீங்க?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நம்ம மல்லியா இருக்கால, இதுவரை யாருக்கிட்டையும் ஒரு மாதத்துக்கு மேல இருந்ததில்லை. என்கிட்ட மட்டும்தான் நாற்பது நாள் இருந்திருக்கிறா. அதை நினைச்சுதான் இந்த அண்ணாமலையாருக்கு மொட்டை போட்டு வந்திருக்கு தம்பி.
என்னங்க?
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன்.
அப்படியா?
நல்ல வேலை நீங்களே பண்ணிட்டீங்க.
அப்புறம் மாப்பிள்ளை பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்ன அப்படி கேட்டீங்க? எனக்கு மாப்பிள்ளை பையனை
மார்னிங் சார்.
ரொம்ப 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 பிடிக்கும்.
உங்க தங்கச்சியும் ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அட, எனக்கு பிடிச்சா என் தங்கச்சிக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
அப்ப பேசி முடிச்சிடலாம்.
முடிச்சிருங்க. மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன வேணும்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க. ஒரு குறையும் இல்லாமல் கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம் நடத்திடுவோம். அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சிருவோம். தங்கச்சிக்கு பாஸ்போர்ட்டு கூட அப்ளை பண்ணியாச்சு.
கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாசத்துலயே பொண்ணையும் மாப்பிளையும் அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம். அவங்ககிட்ட பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
ஓகே ஓகே, வேற என்ன? அவ்வளோதானே? Thank you. ஆ, அப்புறம் என் தங்கச்சிக்கு அடுத்த மாதம் கல்யாணம்.
சார், ஃபர்னிச்சர் கடையோட இந்த மாதத்து வர செலவு கணக்கு.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட காமிக்கிறீங்க?
பேங்க்ல லோன் கட்டின டீட்டெயில் நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்போது பாருங்க.
சரி, ம்.
வரேன் சார்.
வரேன் சார்.
சூர்யா, ரமணா சார்ட்ட போய் உன் காதல சொல்லிடலாம்டா.
வேணாண்டா.
ஏன்டா?
ரமணா சார் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணிட்டாரு. இந்த மாதிரி நேரத்தில் என் காதலை சொல்லி அவரை கஷ்டப்படுத்த வேணாண்டா.
உன்னால் அந்த பொண்ணை மறக்க முடியுமாடா?
காதலிக்கிற பொண்ணை ஒருத்த விட்டு கொடுக்குறானா அவன் காதல் உண்மையானது இல்லடா.
டேய்
சூர்யா வேணாடா,
அப்படி சொல்லாதடா. உன் உயிரை காப்பாத்திருக்காரு. அவர் வேதனைப்படுற மாதிரி நம்ம யாரும் நடந்துக்கூடாது. காதல் நிஜமா இருந்தாலும் சூழ்நிலை குறுக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுடா.
நான் போய் சார்ட்ட சொல்றேன்.
ஏ விஜய் வேணாம்.
ஏன்டா?
சௌந்தர்யா கிட்ட என் காதலை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, எந்த பதிலும் வரல. அதனால சார்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுல அர்த்தமே இல்லை. வாங்கடா.